வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மந்திரி குமாரி மாதுரி தேவி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். மாதுரி தேவி சொந்தமாக படம் எடுத்தார். அப்போது இசை அமைப்பாளரின் பணியில் அதிகமாக குறுக்கிட்டதால் அந்த இசை அமைப்பாளர் கோபித்து கொண்டு எழுந்து போய்விட்டார். அப்புறம் அவரை சமாதானப்படுத்தி அழைத்து வந்தார்கள். தமிழ் சினிமா உலகில் அஞ்சலி தேவி, வி என் ஜானகி வரிசையில் வான் புகழ் சூடிய மற்றொரு நடிகை மாதுரி தேவி. மாதுரி தேவி கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இயற்கையான பெயர் கிளாரா. சினிமாவுக்காக மாதுரி தேவி ஆனார். அவரது கணவரின் பெயர் எஸ் முகர்ஜி. தமிழ்நாட்டில் இருந்து கல்கத்தா சென்று படம் எடுத்தவர்களுடன் முகர்ஜிக்கு தொடர்பு இருந்தது. அதன் மூலம் மாதுரி தேவி எளிதில் தமிழ் பேசும் நடிகையாக திகழ்ந்தார். அவருக்கு இசையிலும் ஈடுபாடு இருந்தது. வங்காள பட பாடல்களை நன்றாக பாடுவார். நல்ல அழகும் நடிப்பாற்றலும் தெளிவான தமிழ் பேச்சும் அவருக்கு வாய்ப்புகளை அள்ளி தந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிரகதி பிக்சர்ஸ் தயாரித்த வாயாடி போலி பாஞ்சாலி என்ற நகைச்சுவை திரைப்படத்தில் Kali N Rathinam, T R Ramachandran ஆகியோருடன் நடித்தார் மாதுரி தேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தமிழ் படங்களில் M G R, Sivaji, Narasimha Bharathi, Manohar, S A Natarajan, T R Mahalingam ஆகியோருடன் கதாநாயகியாக நடித்தார். மாதுரி தேவி எம்ஜிஆருடன் கதாநாயகியாக நடித்த முதல் திரைப்படம் குமாரி ராஜா ராணி கதை. இதை இயக்கியவர் R Padmanathan, director A C Tirulokchandar. இவரிடம்தான் உதவியாளராக பணியாற்றினார். தொடர்ந்து எம்ஜிஆருடன் ஜூபிட்டரின் மோகினி, மர்மயோகி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஜூபிட்டரின் கன்னியின் காதலியில் எஸ் ஏ நடராஜன், அஞ்சலி தேவி, மாதுரி தேவி நடித்தனர். புகழ்பெற்ற டைரக்டர் சோம்நாத் சாரி கே. ராம்நாத் இயக்கினார். ஜூபிட்டரின் மர்மயோகி படத்தையும் எம்ஜிஆர், அஞ்சலி தேவி, மாதுரி தேவி நடித்த திரைப்படம் கே. ராம்நாத் இயக்கினார்.
பெறப்பட்ட பே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஜூபிட்டர் தயாரித்த மனிதன் திரைப்படத்தில் T K Shanmugam, T K Bhagavathi, Madhuri Devi, Krishnakumari நடித்தனர். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த பல திரைப்படங்களில் மாதுரி தேவி நடித்தார். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய எதிர்பாராத முத்தம் திரைக்கதையை பொன்முடி என்ற பெயரில் மாடர்ன் தியேட்டர்ஸ் திரைப்படமாக தயாரித்தது. நரசிம்ம பாரதி நாயகனாகவும் மாதுரி தேவி நாயகியாகவும் நடித்தனர். பாவேந்தர் பாரதிதாசனின் பைந்தமிழ் வசனங்களை பாங்காக பேசி பிரமாதமாக நடித்தார் மாதுரி தேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கலைஞர் மு. கருணாநிதி திரைக்கதை வசனம் எழுதி மாபெரும் வெற்றி கண்ட மந்திரி குமாரியில் மந்திரி குமாரியாகவும் நடித்தார் மாதுரி தேவி. அவருக்கு இணையாக நடித்தவர் S A Natarajan, M G R, G Shakuntala, Nambiar ஆகியோர் நடித்தனர். மந்திரி குமாரியில் மாதுரிக்காக வாராய் நீ வாராய் பாடலை திருச்சி லோகநாதனுடன் பாடியவர் ஜிக்கி. அப்போது அவருக்கு வயது பதிமூன்று. உலவும் தென்றல் காற்றினிலே என்ற இனிய பாடலையும் மாதுரி தேவிக்காக ஜிக்கி பாடினார். தன்னை கொன்றுவிடும் தீய எண்ணத்துடன் மலை உச்சிக்கு அழைத்து செல்லும் காதலனை அவன் திட்டத்தை அறிந்து அவனை கதாநாயகியே மலையிலிருந்து தள்ளி தீர்த்து கட்டும் துணிச்சலான கேரக்டர் மாதுரி தேவிக்கு. கலைஞர் கதை வசனம் எழுதிய தேவகியில் N N Kannappa, Madhuri Devi, V N Janaki ஆகியோர் நடித்தனர். இயக்கம் ஆர் எஸ் மணி. ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியில் V N Janaki, P S Govindan, S Varalakshmi, Madhuri Devi நடித்திருந்தனர். இதில் சிந்தாமணியாக நடித்தவர் வி என் ஜானகி. அவரது தோழியாக எஸ் வரலட்சுமி மாதுரி தேவிக்கு மூன்றாவது ரோல். எம்ஜிஆர் நடித்த என் தங்கையில் ஈ வி சரோஜாவுக்கு கஷ்டப்படும் தங்கை வேடம். முழுக்க முழுக்க சோகமயமான கதை. நரசிம்ம பாரதி மாதுரி தேவிக்கு மட்டும் இரண்டு டூயட் பாடல்கள் படத்தில் இருந்தன. ஆனால் எம்ஜிஆருக்கு ஒரு பாட்டு கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கே. ராம்நாத் இயக்கிய தாய் உள்ளம் திரைப்படத்தில் ஆர். எஸ். மனோகர் கதாநாயகன், ஜெமினி கணேசன் வில்லன். மனோகர் காதலிப்பது கதாநாயகி எம். வி. ராஜம்மாவை. மனோகர் மீது மையல் கொண்ட அவரது மாமன் மகள் மாதுரி தேவி வில்லி வேடத்தில் விரக தாபத்தில் பூச்செண்டு நீ பொன்வண்டு நான் என்று மனோகரை நினைத்து பாடுகிறார். இந்த காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக நடித்தார் மாதுரி தேவி. இந்த திரைப்படத்திற்கு முன்பாகவே வில்லி வேடங்களிலும் வெளுத்து வாங்க தொடங்கிவிட்டார் Madhuri. T. R. Mahalingam, S. Varalakshmi நடித்த வேலைக்காரன் திரைப்படத்திலும் அவரது வேடம் இத்தகையானதுதான். ஏ. கே. வேலன் கதை வசனம் எழுதிய நல்லதாங்காள் திரைப்படத்தில் மனோகர், மாதுரிதேவி, ஜி. வரலட்சுமி ஆகியோர் நடித்தனர். மந்திரி குமாரியில் வில்லனாக நடித்த எஸ். ஏ. நடராஜன் சொந்தமாக தயாரித்த திரைப்படம் நல்ல நல்ல தங்கை. Nambiar, Rajasulochana, S. A. Natarajan, Madhuri Devi நடித்தனர். எஸ். ஏ. நடராஜனே இயக்கிய இந்த திரைப்படம் சரியாக ஓடவில்லை. வில்லன் நடிகர்கள் நடித்த படம் என்று ரசிகர்கள் ஒதுக்கி விட்டார்கள். மந்திரி குமாரியில் ஜோடியாக நடித்த போது எஸ். ஏ. நடராஜனும் மாதுரி தேவியும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். எஸ். ஏ. நடராஜன் சொந்த படம் எடுத்தால் மாதுரி தேவி வாய்ப்பளிக்க வேண்டும். அதேபோல மாதுரி தேவி சொந்த படம் எடுத்தால் நடராஜனுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்பதே அந்த ஒப்பந்தம். எஸ். ஏ. நடராஜன் சொந்தத்தில் நல்ல தங்கையை தயாரித்த போது மாதுரி தேவிக்கு அதில் வாய்ப்பளித்தார். ஆனால் மாதுரி தேவி சொந்தத்தில் ரோகிணி என்ற திரைப்படத்தை தயாரித்த போது நடராஜனுக்கு வாய்ப்பளிக்கவில்லை. சிவாஜி கணேசனுடன் மனிதனுக்கு மனிதனும் மிருகமும் என்ற திரைப்படத்தில் மாதுரி தேவி நடித்தார். கதை வசனம் எஸ். டி. சுந்தரம். இதில் பாரி பாரிஸ்டர் மாதவனாக சிவாஜி கணேசனும் வாணி என்ற வசதியுள்ள பெண்ணாக மாதுரி தேவியும் நடித்திருந்தனர். வாணியின் நல்வாழ்வுக்காக தன் வாழ்வை பலியிட துணியும் மாதவனாக நடிப்பில் அசத்தியிருப்பார் சிவாஜி. மாதுரி தேவியின் நடிப்பையும் சிவாஜி வெகுவாக பாராட்டினார். பிரேம் நசீருடன் பசியின் கொடுமை, ஆர். எஸ். மனோகருடன் ராஜாம்பாள், ஒன்றே குலம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் மாதுரி தேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மாதுரி தேவி ரோகிணி என்ற பெயரில் சொந்த திரைப்படம் எடுத்தார். S V Sahasranamam, S V Rangarao, G Varalakshmi, Madhuridevi ஆகியோர் நடித்தனர். இயக்கியவர்கள் அவரது கணவர் எஸ். முகர்ஜி. கமல் கோஷ். இப்படத்திற்கு ஜி. ராமநாதன் இசை அமைத்தார். பாடல்களை கவிஞர் மருதகாசி இயற்றினார். மாதுரி தேவிக்கு இசை ஆர்வம் அதிகம். அதனால் ஒரு சந்தர்ப்பத்தில் இசையமைப்பாளரின் பணியில் அனாவசியமாக குறுக்கிட்டு சிக்கலை தேடிக்கொண்டார். அதாவது மருதகாசியின் பாடலுக்கு ஜி. ராமநாதன் இசையமைக்கும் போது மாதுரி தேவி சில வங்காள பாடல்களின் டியூன்களை போட்டு காட்டி, இந்த டியூன் மாதிரி போட்டால் நன்றாக இருக்குமே என்று யோசனை சொன்னாராம். அந்த டியூனை காப்பி அடிப்பதை காட்டிலும் பேசாமல் அந்த பாட்டையே வைத்து கொள்ளுங்களேன், அதற்கு நான் தேவையில்லையே என்று எழுந்து போய்விட்டார் ஜி. ராமநாதன். பிறகு கவிஞர் மருதகாசி போன்றவர்கள் அவரை சமாதானப்படுத்தி பிறகே அவரது இசையமைப்பை தொடர்ந்தார். மீண்டும் அதே போல மற்றொரு சிக்கல் எழவே ஜி. ராமநாதன் அந்த திரைப்படத்திற்கு இசை அமைப்பதில் இருந்து விலகி கொண்டார். அந்த திரைப்படத்தில் இரண்டு பாடல்களுக்கு மட்டுமே ராமநாதன் இசையமைத்தார். மற்ற பாடல்களுக்கு கே வி மகாதேவன் இசையமைத்தார். படம் வெளியான பிறகு டைட்டிலில் இசை G Ramanathan, K V Mahadevan என்று போடப்பட்டது. மாதுரி தேவியின் இரண்டாவது தயாரிப்பு மாலா ஒரு மங்கள விளக்கு. We. Nagaiah, Madhuridevi நடிக்க தயாரிப்பு மாதுரி தேவி இயக்கம். அவரது கணவர் எஸ். முகர்ஜி. இசை சி. என். பாண்டுரங்கன். படம் சுமாராகத்தான் ஓடியது. சொந்த படம் எடுத்த பிறகு மாதுரி தேவிக்கு வாய்ப்புகள் குறைந்தது. மீண்டும் சொந்த படம் எடுக்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. உடல் நலமும் குன்றி சில ஆண்டுகளுக்கு முன் மாதுரி தேவி காலமானார். மாதுரி தேவி கணீரென்று கம்பீரமாகவும் தெளிவாகவும் தமிழ் பேசி ஆணித்தரமாக நடித்து ரசிகர்களின் இதயங்களை கொள்ளை கொண்டவர் என்பது சாத்தியமே ஆனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.